ஓடி cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டே 3க்கான செகண்ட் ரவுண்ட் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிக் சிசி விசஸ் ரிஃப்ளெக்டர்ஸ். இதில் வந்து ரிஃப்ளெக்டர்ஸ் டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. யூனிக் சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் திருவண்ணாமலை பிரசாந்த் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரதாப் இருப்பார். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் கவின் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஆர்ம் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து வருவார். இந்த மேட்ச்சுக்கு பொறுத்த வரைக்கும் 7 ஓவர் மேட்ச், 5 பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். ரெண்டு பவுலர் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். Here we go, first ball of the match. Good shot. Point தலைக்கு மேல தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்க ஒரு பவுண்டரி. பவுண்டரியோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்றாரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். அவர் பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துட்டு வர்றாரு. Good shot, good shot. Ball number 3, good shot. இங்க ஒரு பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வர்றாரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். அவர் பேட்ல இருந்து ரெண்டாவது பவுண்டரி பார்க்குறோம். Good shot. Ball number 4, எட்ஜில் ஒரு பவுண்டரி, ஒரு லக்கி பவுண்டரினே சொல்லலாம். இங்கே மூணாவது பவுண்டரி பார்க்குறோம் பிரசாந்த் பேட்லேருந்து. ஃபர்ஸ்ட் 4 பாலே 12 ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு batsman Prashanth. Ball number 5, good ball. இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். இங்கே ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக் இருந்த பேட்ஸ்மேன் பிரதாப் இப்போ தான் ஸ்ட்ரைக் எனக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் இங்கே இன்டு the பாடி டாட்டோட முடிக்கிறாரு இந்த ஓவரை. At end of the first over 13 for no loss ஆடி இருக்காங்க யூனிக் சிசி. ஃபர்ஸ்ட் ஓவர் 13 ரன் எடுத்துட்டு வந்து நல்லா டீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட்ட பால் காத்தி வந்திருக்காரு. அவர் போட்ட first ball wide, again reball வரணும். Ball number 1, good good ball. இங்கே டிஃபென்ஸ் போய் ட்ரான்ஸ்ஃபர், அங்கே ஓவர் த்ரோனால ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க unique CC. Last ball wide போட்டிருந்தாரு, அகைன் ரீபால் வரணும். குட் பால். இங்கே ஒரு டிஃபென்ஸ் மட்டும் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் பிரதாப். பால் நம்பர் 3, இங்கே நேருக்கு நேராக தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் நோமன் சன்ல விழுந்திருக்கு. இங்கே 2 ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க விக்கெட்டில். ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்குது யூனிக் சிசி போல்ல. லாஸ்ட் 2, குட் ஷாட். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. Last ball of the second over, good shot. இங்கே ஒரு ஃபிளிக் ஷாட் கோஸ் ஃபார் கேட்ச மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. பெரிய இன்னிங்ஸாக மாற்ற வரான் பார்க்கலாம் பிரதாப். இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over Unique CC 22 for no loss ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 11 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மூணாவது ஓவர் போட பால் கவினை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான ரெண்டாவது over first one, good shot, chance for one. பிச்சில் ஃபீல்டர் இப்போ இருக்குது. இங்கே ஒரு சிங்கிள். மழை கொஞ்சம் பெருசாக வந்துட்டு இருக்கு, இருந்தாலும் பேட்ஸ்மேன்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. பால் நம்பர் 2, இங்கே ஒரு pull shot goes for huge one. Square leg திசையில் ஒரு ஃப்ளாட்டாக ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் பார்க்குறோம்.
Ball number 2, good shot, down the ground போய் லாங் ஆஃபில் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Prashanth. Ball number 5, good ball. இங்கே பீட்டன், சான்ஸ் ஃபார் பைஸில் ஒரு ரன் ஒன்றாங்க. இங்கே எக்ஸ்ட்ராஸில் இன்னொரு ரன் ஓடிட்டு இருக்காங்க. டாட்டாக வேண்டிய பால ரெண்டு ரன்னை மாற்றிட்டாங்க unique CC. Last ball white போட்டிருந்தாரு, அகைன் ரீபால் வரணும். இங்கே ஒரு ஃப்ளிக் ஷாட் கேப்பில் போயிட்டு இருக்கான் பார்த்தாங்க, ஃபீல்டர் நிற்க வச்சிருக்காங்க. இங்கே ஒரு single. Next one, good shot, chance for இங்கே ஒரு பவுண்ட்ரி. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 39 for no loss ஆடி இருக்காங்க யூனிக் சிசி. நெக்ஸ்ட் ஓவர் போட சுகன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் 2, ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன், சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள் போக வேண்டிய பால் ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க. ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்குது யூனிக் சிசி போலில். Ball number 3, Shankar to Prashanth. Slow ரன்னாக எடுத்துகிட்டு வந்தார் லாங் ஆனில். சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இங்கே 2 runs back to back ரெண்டு டபுள்ஸ் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் 4, இங்கே இன்சைட் எட்ஜ்னு நினைக்கிறேன், ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. லாஸ்ட் 2, அங்கே க்ளீன் போல், ஸ்லோ ரன் எடுத்துகிட்டு வந்தார். ஸ்டம்பை நாக் பண்ணியிருக்காரு பவுலர் சங்கர். இங்கே ஃபர்ஸ்ட் பிளட் எடுத்து கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். இங்கே 44 ரன் ஆடி இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணியிருக்காரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் லாஸ் பண்ணுறாங்க unique CC. Out of the wicket loss. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சிவா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஓவரோட லாஸ்ட் பால். ஸ்லோ ரன்னாக எடுத்துகிட்டு வந்தார். இங்கே இன்சைட் எட்ஜ் ஆகி ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over 45 for 1 ஆடி இருக்காங்க யூனிக் சிசி. இங்கே அஞ்சாவது ஓவர் போட்ட பவுலர் பீட்டர் வந்திருக்காரு. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து first one Peter to Siva. First பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டம் ஆடி இருக்காரு Siva. Chance for no man's வந்திருக்கு. இங்கே 2 ரன்ஸ் ஓடி இருக்காங்க விக்கெட்டில். ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்குது யூனிக் சிசி போர்டில். பால் நம்பர் 2, அங்கே ரிவர்ஸ் ஹிட்டில் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்ட்ரி. பூஞ்சுத்தி சிவா அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு கிரேட் மைண்டடோட சென்சிபிளாக ப்ளே பண்ணார். கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே ஒரு பவுண்ட்ரி, 4 ரன் ஆடாது. லாஸ்ட் பால் 6 போக வேண்டிய பால் ஒயரில் பட்டு கிரவுண்டுக்குள்ளேயே நின்றுச்சு. அதனால நாட்டா பால் கொடுத்துருக்காங்க. பால் நம்பர் 3, நல்ல லைன். இங்கே பீட்டனாக இருக்காரு பேட்ஸ்மேன் சிவா. பால் நம்பர் 4, அங்கே ரிவர்ஸ் ஹிட்டில் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். இங்கே கரெக்டாக நிற்க வச்சுட்டு இருந்தாங்க ஃபீல்டர் ரொம்ப நேரமாக. அவருக்கு ரிவர்ஸ் ஹிட்டில் திரும்பி ஆட பார்த்தாரு. கரெக்டாக ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே விக்கெட் நம்பர் 2 லாஸ் பண்ணுறாங்க யூனிக் சிசி. சிவா 5 பால் 7 ரன் ஆயிருந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது.
After the wicket loss cycle new batsman Saran வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் நல்ல லைன், பாடி லைனில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன் ஆயிருக்காரு பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பால் பேட்ஸ்மேனுக்கு ஃபம்பிள் ஆகிற மாதிரி போட்டிருக்காரு ball Peter. Last ball of the fifth over. Good shot, chance for one. பிச்சில் பம்ப் ஆகி பவுண்டரி போயிருக்கு. சரண் அவர் ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பாலே ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over 55 for 2 ஆடி இருக்காங்க யூனிக் சிசி. ஓவருக்கு 11 ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆறாவது ஓவர் போட சங்கா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over first one. Good shot, ஸ்லாட்டில் வந்த பால் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. Goes for huge one over long ஆஃப்ல இங்கே ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். பெரிய ஆறு அவர் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு. Ball number 2, good ball, நல்லா இழுத்து போட்டிருக்காரு. அந்த சிக்ஸுக்கு அப்புறம் நல்லா கம்பேக். இங்கே beaten. Ball number 3, slower full டாஸாக எடுத்தாரு. கோஸ் ஃபார் கையிலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். சிக்ஸ் போயிடுச்சுங்க. அவர் பிடிச்சிட்டு வெளியே போயிட்டாரு. இங்கே பெரிய மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். அவர் பேட்லேருந்து மூணாவது மேக்ஸிமம் பார்க்குறோம். Last ball wide plus one போயிருந்துச்சு. அகைன் ரீபால் வரணும். ஸ்லோயர் ஒன், இங்கே பீட்டன். இங்கே ஸ்லோயர் ஒன் எடுத்துகிட்டு வந்து பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு bowler Shankar. Ball number 5, clean bowled. இந்த பால் ஃபுல்லராக வந்தார். பேட்ஸ்மேன் சுத்ததாக எய்ம் பண்ணுவார்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தார். அதே மாதிரி நடந்திருக்கு. இங்கே தேர்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க யூனிக் சிசி. சரண் 4 பால் 4 ரன் ஆடிந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவரோட விக்கெட் லாஸ் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் முத்துப்பண்ணி வந்திருக்காரு, லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன் எடுத்துகிட்டு வந்தார். கோஸ் ஃபார் லாங் ஆன்ல ஒரு மேக்ஸிமம். முத்துப்பாண்டி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் மேக்ஸிமமோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. Good shot. இந்த மேக்ஸிமமோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over 75 for 3 ஆடிருக்காங்க unique CC. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட்ட பவர் பார்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பிரசாந்த் 39 ரன்ல ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. இன்னும் 11 ரன் அடிச்சா அவர் 50 பார்க்க முடியும், பண்ணுவாரான்னு பார்க்கலாம். Ball number 1 Parthi to Prashanth. உடச்சு போட்டாரு. கோஸ் ஃபார் கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. Ball number 3, good shot. இங்கே ஃபுல்லராக எடுத்துகிட்டு வந்தார். சான்ஸ் ஃபார் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் 2 ரன்னான்னு பார்த்தா ஈஸியாக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அம்பையர் சிக்னல் not out வந்திருக்கு. Ball number 4, Good shot. இங்கே ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிட்டுருக்கு. நல்ல ஃபீல்டிங். இங்கே 2 ரன் ஓடிட்டாங்க. ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்குது யூனிக் சிசி போர்டில். பால் நம்பர் 5. குட் பால். அங்கே நான் செகண்டில் ரன் அவுட். ஈஸியாக ரன் அவுட் பண்ணிட்டாங்க. இங்கே நான் ஸ்ட்ரைக் இந்த பிரசாந்த் உள் ஓடி வந்துட்டார். அதனால் அவரோட விக்கெட்டை முடிவுக்கிறது. இங்கே 18 பாலில் 40 ரன் ஆடிந்தார். 3 4 3 6. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கிறது. Last ball of the first innings. Good shot. ஸ்லாட்டில் வந்த பாலை நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. ஒரு ஹுமாங்கஸ் ஒன் மேக்ஸிமமோட இந்த இன்னிங்ஸ் முடிக்கிறாங்க Unique CC. At the end of the first innings 86 for 4 ஆடி இருக்காங்க. 87 ரன்ஸ் வந்து ரிஃப்ளெக்டர்ஸ்க்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க யூனிக் சிசி. 48 பாலுக்கு 87 ரன் ஆடணும். ரெண்டு டீம் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 87 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சின்ன இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் கவின் இருப்பார். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக குரு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ஃபுல்லராக வந்தார். இங்கே ஒயிட். ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட். அகைன் ரீ பால். அங்கே இன்டு the பாடி ஷாட்டோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாரு Guru. Ball number 3. Good shot. Chance for மடக்கி அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் வெளியவே போய் விழுந்திருக்கு. இங்கே ஒரு மேக்ஸிமம். சின்ன ரெண்டு பால் பார்த்துட்டு மூணாவது பால் தூக்கி வெளியே கடாசி இருக்காரு. இங்கே ஒரு 6 ரன் அவர் டீம் ஸ்கோர் பால் ஆட் பண்ணுறாரு. Ball number 4. Chance for கேட்ச்னு நினைக்கிறேன். லீடிங் எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. Good taken. Caught and ball மூலியமா ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாலர் குரு. இங்கே சிக்ஸ் அடிச்சதுக்கு அப்புறமே ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுன்னு சொல்லலாம். அவரோட wicket loss. Second new batsman Karthi வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோ ரன்னாக எடுத்துட்டு வந்தாரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். கார்த்தி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள் ஆடி ஆஃப் the park போயிருக்காரு. நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் கவின் இப்போ செகண்டுக்கு வந்திருக்காரு. Last ball of the first over. சுவிட்சுக்குள்ள திரும்பி கனெக்ட் பண்ணிட்டார். Goes for huge one. Kavin our face பண்ற ஃபர்ஸ்ட் பாலே வெளியே தூக்கி கடாசி இருக்காரு. இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்றாங்க. At the end of the first over Reflectors 14 for 1 ஆடி இருக்காங்க. செகண்ட் ஓவர் போட்ட பால் கார்த்தி வந்திருக்காரு. First one right hand around கார்ட்லேருந்து அவரை தாண்டி போயிடுச்சு. இங்கே ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. சான்ஸ் ஃபார் 2 ரன்னான்னு பார்த்தா இங்கே சிங்கிள் மட்டும்தான் இந்த பாலில் கிடைக்குது. Ball number 2. Clean bowled. Good ball. இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பாலர் ஒயிட் கார்த்தி. இங்கே செகண்ட் ஒன் லாஸ் பண்ணுறாங்க ரிஃப்ளெக்டர்ஸ். ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அடுத்த பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டம் பண்ணி அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு பேட்ஸ்மேன் கவின்.
After the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் விக்கி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one good ball, good shot. இங்கே கிரவுண்டடாக ஆடி ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்கு. சான்ஸ் ஃபார் இல்லை, ஒரு சிங்கிள் மட்டும்தான். குட் பேக்கப், இங்கே ஒரு சிங்கிள். விக்கி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. லாஸ்ட் மேட்ச்சில் அவர் தான் அந்த 26 ரன் ஆடி அவங்க டீமை வின்னிங் ஜோனுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தார். அவர் இப்போ ஸ்ட்ரைக் வந்திருக்காரு, பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் இங்கே நோ பால் சிக்னல் வந்திருக்கு. இங்கே ஒரு single. Last ball waste man full டாஸாக வந்தாங்க, நோ பால் சிக்னல் வந்திருக்கு. Free hit ball, good shot, chance for கேட்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் கேட்ச் பிடிச்சாலும் not out தான். கேட்ச் பிடிச்சிட்டாரு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. Last ball of the second over, good shot. ஸ்லாட்டில் வந்த பால் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் கையிலே விழுந்திருக்குங்க. இங்கே சிக்ஸ் அடிச்சு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் கார்த்தி. அவர் பிக் பண்ணுற ரெண்டாவது விக்கெட். இந்த விக்கெட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over 19 for 3 அடிக்காங்க. Third over போட பவுலர் அபீஸ் வந்திருக்காரு. Ball number 1, good shot. இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஆடுறாங்க. Kanyakumari bowler. Striking new batsman Peter வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் டாட்டா இருக்கு. பால் நம்பர் 3. இங்கே ஏச்சான்னு பார்த்தா இல்லை, பீட்டனாக இருக்காரு batsman. Ball number 3, chance for கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் அபீஸ். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் 3 பால் வரணும். ஆன் குட் பால், இங்கே beaten. Last ball of the third over, good shot, மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே மேக்ஸிமம் பீட்டர் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வராரு. இந்த மேக்ஸிமமோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 27 for 3 ஆடி இருக்காங்க ரிஃப்ளெக்டர்ஸ். நாலாவது ஓவர் போட பவுலர் நவீன் பாபு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Ball number 1, good ball. இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். இன்னும் 23 பாலுக்கு 60 ஆடணும். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். Ball number 2, lower full toss எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே விக்கெட்டில் ரெண்டாயிரம் ரன் ஓடிட்டு இருக்காங்க. குட் கீப்பிங். இங்கே 2 runs. Ball number 3, good shot. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. Last ball of the fourth over, again beaten. தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டு இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாரு bowler Naveen Babu. At the end of the fourth over 31 for 3 ஆடி இருக்காங்க ரிஃப்ளெக்டர்ஸ். அஞ்சாவது ஓவர் போட பார் முத்துப்பாண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Left arm bowler over the விக்கெட்லேருந்து first one. இன்னும் 18க்கு 56 ஆடணும். குட் ஷாட், சான்ஸ் ஃபார் மடக்கி அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி, தேவையான நேரத்தில் ஒரு பவுண்ட்ரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு batsman Vicky. Ball number 3, Top எட்ஜில் போயிட்டுருக்கு. Chance for good taken. இங்கே முத்துப்பாண்டி பால் போட்டு அவரே டேக் பண்ணியிருக்காரு. இங்கே காட்டன் பால் மூலிமா ஃபோர்த் ஒன்னை லாஸ் பண்ணுறாங்க ரிஃப்ளெக்டர்ஸ். பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாலர் முத்துப்பாண்டி. ஆஃப்டர் the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் கண்ணன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் போயிருக்காங்க. பவுலரே ஓடி போயிருக்காரு. ரெண்டாவது ரனுக்காக அட்டம் இருக்கு. Chance for good stop. இங்கே 2 ரன்ஸ் ஓடி இருக்காங்க. Last ball of the fifth over. இங்கே டிஃபென்ஸ் போயிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over Reflectors 37 for 4 ஆடி இருக்காங்க. இன்னும் 12 பாலுக்கு 50 ஆடணும். ஆறாவது ஓவர் போட பவுலர் மனோஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Ball number 1 good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number 2 chance for no மேன்ஸ்ல வந்திருக்கு. இங்கே சிங்கிள் பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க ரிஃப்ளெக்டர்ஸ். பால் நம்பர் 3 இன்னும் 10க்கு 48 ஆடணும். Good shot goes for off fielder கையில் பட்டு வெளியே போயிருக்கு. இங்கே அம்பையர் கால் மட்டும் பார்த்தலாம். 4 கொடுத்துருக்காரு அம்பையர். இங்கே ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பீட்டர். அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு. Ball number 4 good shot. இங்கே ஃப்ளாட்டாக maximum out of the park அடிச்சிருக்காரு. இங்கே பீட்டர் பேட்லேருந்து வர ரெண்டாவது மேக்ஸிமம் ஒரு ஹுமாங்கஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு. Last ball of the sixth over. Good ball. இங்கே தொடர்ந்து 2 பால் டாட் பால் போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over 49 for 4 ஆடி இருக்காங்க. இன்னும் 6 பாலுக்கு 38 அடிக்கணும். 6 பாலுக்கு 38 அடிக்கணும். பாலர் பிரதாப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே ஸ்லோயர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே 1 பிச்சில் 2 பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. Ball number 3 good shot. Chance for கையிலே விழுந்திருக்கு. இங்கே ஃபிஃப்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க ரிஃப்ளெக்டர்ஸ். பீட்டர் 15 பாலுக்கு 17 ரன் ஆடிருக்காரு. அதில் ஒரு 4 2 மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. Last ball of the match. அங்கே டிஃபென்ஸ் போய் இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க யூனிக் சிக்ஸி. 36 ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி தேர்ட் ரவுண்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஹார்ட் லக் டு ரிஃப்ளெக்டர்ஸ். நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பேட்டிங்கை நிறைய எல்லாமே விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.